அனைவருக்கும் வணக்கம். 1955வது ஆண்டில் கிருஷ்ணா பிக்சர்ஸ் சார்பில் லேனா செட்டியார் அவர்கள் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வைத்து மதுரை வீரன் என்ற ஒரு படத்தை தயாரிக்கின்றார்கள். இந்த படம் தயாரிப்ப காலகட்டத்தில் அரிராம் சேட் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களை சந்திக்க செல்கின்றார்கள். படப்பிடிப்பிலேயே அரிராம் சேட் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் பேசிக்கொள்கிறார்கள். இப்படி அவருடைய நட்பு தொடர்ந்து கொண்டே இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் அரிராம் சேட்டை கேட்குறாங்க, நீங்க நிறைய பறவைகள் வளர்க்குறீங்க, நிறைய மிருகங்கள்லாம் வளர்க்குறீங்களா, உங்க வீட்டுல புலிக்குட்டிலாம் வளர்க்குறீங்களா, யானை வளர்க்குறீங்களா, உங்களுக்கு இதுல எப்படி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வம் வந்தது? அதே மாதிரி எனக்கும் இதெல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு, அது எப்படிலாம் பண்ணலாம்னு சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அரிராம் சேட்டை கேட்டிருக்காங்க. இப்போ அரிராம் சேட் அவர்கள் நாம் எப்படி அதை பராமரிக்கிறோம், எப்படி அதை வளர்க்குறோம் அப்படின்லாம் சொல்லி அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்படி இவருடைய நட்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கூடிக்கிட்டே போயிருக்கு. ஒரு நாள் முக்கூடலுக்கு வந்து அரிராம் சேட்டை பார்ப்பதற்கு எம்ஜிஆர் அவர்கள் வருகிறார்கள். அவர்கிட்ட சொல்லவே இல்லை, திடீர்னு வந்திருந்தாங்க. அந்த இடத்தில் எம்ஜிஆர் அவர்கள் அரிராம் சேட்டை பார்த்து பேசுகிறார்கள். பேசி சென்ற சில நாட்களில் எம்ஜிஆர் அவர்களும் அரிராம் சேட்டை அவர்களைப் போல ஒரு புலிக்குட்டி வாங்கி அவர்களை வீட்டில் வளர்க்கிறார்கள். அப்போ காலங்கள் போய் கொண்டு இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் அந்த புலிக்குட்டியை சரியான முறையில் வளர்க்க முடியல. அரிராம் சேட்டும் அதே மாதிரி முன்னாலே இப்போ அந்த புலிக்குட்டியை பராமரிக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் அதை வந்து மிருக காட்சி சாலையில கொண்டு ஒப்படைச்சிருந்தாங்க. இதே மாதிரிதான் எம்ஜிஆரும் அதை கேட்டு அவரும் அவர் வளர்த்த அந்த புலிக்குட்டியை வந்து மிருக காட்சி சாலையில கொண்டு ஒப்படைச்சிருந்தாங்க. இப்படி இவருடைய நட்பு கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறார்கள். அரிராம் சேட் அவர்கள் எங்க போனாலுமே அந்த காலத்துல பர்கோ வேன் வந்து பெரிய வேன் மாதிரி நீள பெரிய வண்டியா இருக்கும், பஸ் மாதிரியே பெரிய வண்டியா இருக்கும். அந்த வேன்ல வந்து பின்னாடி சீட்டு எல்லாம் மெத்த சீட்டு எல்லாம் பார்த்து இன்னைக்கு எப்படி ஒரு நடிகருக்குள்ள ஒரு கேரவன் எப்படி உள்ள அவருக்கான அனைத்து வசதிகளும் இருக்கோ அதே மாதிரி அந்த காலத்திலேயே பர்கோ வேன்ல வந்து ஏசி வச்சு கேரவன்ல உள்ள ஃபுல்லா எல்லாம் அரிராம் சேட் அவர்கள் தங்குவதற்கு தூங்குவதற்கு எல்லா வசதிகளையும் இருக்கக்கூடிய ஒரு வேன் வந்து வச்சிருந்தாங்க. இந்த வேனை பார்த்த எம்ஜிஆர் அவர்கள், வேன் இப்படி ரொம்ப நல்லா பண்ணி நல்லா அழகா இருக்க, இதுதான் நீங்க எல்லாம் பயணம் செய்கிற வேனா அப்படிலாம் சொல்லி பார்த்துட்டு, சரி நானும் எனக்கும் இதே மாதிரி ஒரு வேன் தந்தா நல்லா இருக்கும், இல்லை வேன் வந்து செய்யலாம்னு நினைக்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அந்த வேனை அவர் நினைத்தபடி பண்ண முடியல. உடனே அரிராம் சேட்டு அவர்கிட்ட வந்து ஒரு நாள் இதே மாதிரி இந்த வேன்லாம் நீங்க எதுவும் கொடுக்கறதா இருந்தா என்ன சொல்லுங்க, நான் வாங்கிக்கிடுதேன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் அரிராம் சேட்டை சொல்லும்போது அரிராம் சேட்டு எதற்கு கொடுப்பதாக நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அரிராம் சேட் அவர்கள் பயன்படுத்திய அந்த பர்கோ வேனை வந்து அவங்க கொடுக்காங்க.
எம்ஜிஆர் அவர்கள் முதன் முதலில் காங்கிரஸில் இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் முதல் தேர்தலை சந்தித்த அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்கள் முதன் முதலாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக அரிராம் சேட் அவர்கள் கொடுத்த அந்த வேன்ல தான் முதல் தன்னுடைய பிரச்சார பயணத்தை தொடங்குகிறார்கள். அந்த பிரச்சார பயணம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்குது, வெற்றியை கொடுக்கு. அதுக்கு பிறகு அவங்க வந்து அரிராம் சேட்டு கொடுத்த வேன் வந்து ரொம்ப ராசியான ஒரு வேன் சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் எங்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றாலும் அரிராம் சேட் அவர்கள் கொடுத்த அந்த வேன்ல தான் அவங்க வந்து பிரச்சாரத்திற்கு போயிருக்காங்க. ஒரு முறை வேன் வந்து பிரச்சாரத்துக்கு போயிருக்கும் போதே ஒரு ரிப்பேர் ஆன உடனே ஒரு 4 நாள் கழிச்சு தான் தருவோம்னு சொல்லி மெக்கானிக் சொன்ன போது கூட, இல்லை இல்லை, கைத்தை கட்டி இழுத்துட்டுனாலும் பரவாயில்ல, நான் அந்த வேன்ல தான் பிரச்சாரம் பண்ணுவேன் என்று சொல்லி உடனடியாக சரி செய்ய செய்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த வேனை எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறமா ஜானகி அம்மாள் அவர்களிடத்தில் இருந்தது. ஜானகி அம்மாள் அவர்கள் அந்த வேனை புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த வேனை பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். இப்படி சினிமாவில் இருக்கின்ற எத்தனையோ பேர்களுக்கு உதவி செய்த அரிராம் சேட்டு போன்ற நாடார்கள் எத்தனையோ பேர்கள் உண்டு. அதில் அதிகமாக உதவி செய்தவர் அரிராம் சேட் அவர்கள். அவர்களை இந்த நேரத்திலே நாம் நினைத்து பார்ப்போம், பெருமை கொள்வோம். நன்றி, வணக்கம்.